இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
அனுதினமும் தேவன் பல விதங்கள்ல உங்களுக்கான தம்முடைய அன்பையும் கரிசனையும் உங்களுக்கு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காரு. ஆனா நாம அதை இழந்துடுறோம். காரணம், அது எதிர்பாராம வந்தது அல்லது தற்செயலா நடந்ததுன்னு நினைக்கிறோம், அல்லது என்ன நினைக்கிறோம்னு நமக்கே தெரியறதில்ல. ஆனா தேவன் நம்மை அணுகுகிறார். நான் ஜாய்ஸ் மேயர். நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். சரி, நாம பார்த்துக்கிட்டு இருக்கிற தலைப்பு உங்க வாழ்க்கை என்பது நீங்கள் உருவாக்கி கொள்ளும் ஒன்று. எல்லாரும் சிறப்பான வாழ்க்கை கொண்டிருக்க முடியும். காரணம், தேவன் ஒருபோதும் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அவர் சொல்லும்போது உனக்கான நல்ல திட்டங்கள் வச்சிருக்கேன்றாரு. உனக்கு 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 உனக்கு, அதுல ஒருத்தருமே விடுபடவே இல்லை. யாரெல்லாம் விரும்புறாங்களோ அவங்களுக்கு தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் இருக்கு. ஆனா ஒன்று சொல்றேன், ஒருவேளை நீங்க அதை பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கணும். காரணம், பிசாசு அதை உங்ககிட்ட இருந்து பறித்து கொள்ள முயற்சி செய்வான். ஆகவே இது சாதாரணமான ஒன்று இல்லை. ஓ, இது நல்லா இருக்கு, நான் என்னோட நல்ல வாழ்க்கைக்காக இங்கே காத்திருக்க போறேன். நீங்க தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கணும், சத்ருவை எதிர்க்கணும், போராட்டங்களும் உபத்திரவங்களும் வரும்போது மிக உறுதியாக நிற்கணும், தேவனை விசுவாசிக்க கற்றுக்கணும், வாழ்க்கையோட சகல காரியங்களிலும் அவர் எப்படி முதன்மையாக வைக்கிறதுன்னு கற்றுக்கணும். தேவனுடனான நமது நடைங்கிறது ஒரு பிரயாணம். வாழ்க்கைங்கிறது உண்மையிலேயே இலக்குங்கிறத விட பிரயாணமாகவே இருக்கு. நாம தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கோம். நான் இன்னும் வளர்றேன், நீங்க வளர்றீங்க. ஆமா, இயேசு நம்மை அழைத்து செல்ல வரும்போது வேதம் சொல்லுது, நம்ம எல்லாருமே இமைப்பொழுதுல மறுரூபம் ஆயிடுறோம் அப்படின்னு. இதை நான் இப்படித்தான் பார்க்க விரும்புகிறேன். நம்மக்கிட்ட என்ன தவறு இருந்தாலும் சரி, நாம எல்லாரும் வெவ்வேறு இடங்கள்ல இருப்போம். அப்படிங்கிறதுக்குள்ள அவர் அது எல்லாத்தையும் சரி செஞ்சு முடிச்சிடுவார். ஒருத்தர் முழுமையாகலைன்னு சொல்லி தேவன் அவங்க மேலே வருத்தப்படுவார்னு எனக்கு தோணலை. ஆனால் நாம் தொடர்ந்து பிடித்து கொண்டவர்களாய் இருக்கும்படி அவர் விரும்புகிறார். தொடர்ந்து பிடித்து கொண்டு இருப்பது. இதில் நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்குதுங்கிறது நம்முடைய மனப்பான்மை சார்ந்திருக்குன்னு நம்புகிறேன். காரணம், எல்லாருமே சிறப்பான வாழ்க்கை வாழணும்னு தேவன் விரும்புகிறாரு. கடந்த காலத்தில் எத்தனை பாவங்கள் செஞ்சிருந்தாலும் ஒவ்வொருத்தரும் சிறந்த வாழ்க்கையை வாழ முடியுங்கிறதையும் நம்புகிறேன். தேவன் உங்களை மன்னிக்க சித்தமுள்ளவராக இருக்காரு. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கேட்கறது தான். உங்களுக்கு எப்பேற்பட்ட வாழ்க்கை இருந்தாலும் சரி, அது எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் சரி, அதை மாற்றி அமைக்க முடியும். வேதாகமத்தில் சிறிதான இரண்டு வார்த்தைகள் இருக்கு. ஆனால் தேவனோ இந்த வார்த்தைகள் எனக்கு பிடிக்கும். யோசேப்பின் சகோதரர்கள் அவனை வெறுத்தனர், ஆனால் தேவனோ அவனுக்கு தயை செய்தார். அதுபோல என்னால் சொல்ல முடியும், பிசாசு என் வாழ்க்கையை அழிக்க முயன்றான், ஆனால் தேவனோ அதன் மத்தியில வந்து இடைப்பட்டார். ஆனாலும் தேவன் உங்கள் அனைவருக்கும் இருக்கிறார். கடந்த காலத்தில் என்ன நடந்திருந்தாலும் சரி, தேவன் உங்களுக்காக இருக்காரு. சத்ரு உங்களுக்கு எதிராக இருக்கலாம், ஆனால் தேவன் உங்கள் பட்சம் இருக்கிறார். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். நீங்க செய்ய வேண்டியது அதுதான். திரும்ப எழுந்திருக்கணும், திரும்ப எழுந்திருக்கணும், திரும்ப எழுந்திருக்கணும், திரும்ப எழுந்திருக்கணும், திரும்ப எழுந்திருக்கணும். ஆமென். தேவனுடன் உள்ள உறவில் நீங்க படுற ஒவ்வொரு பிரயாசமும் தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிறார். அந்த நிறைவான வாழ்க்கைக்கு அருகில உங்களை கொண்டு போய் சேர்க்கும். அதாவது நான் விசுவாசிக்கிறேன், ரோமர் 14:17 அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேதம் சொல்லுது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது பொருட்களை குறித்ததல்ல, ஆனால் நீதியை பற்றியது. கிறிஸ்துவுக்குள்ள நீங்க யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறது, அவரோடு கூட மேலான உறவுல ஐக்கியப்படுறது. நீங்க தேவனில் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? நீங்க தேவனோட சமாதானமா இருக்கீங்களா? நீங்க தேவனோட சௌகரியமா இருக்கீங்களா? அவர் உங்க மேல கோபமா இல்லைங்கிறத உணர்ந்திருக்கீங்களா? என்னோட தகப்பனார் கோபமான மனுஷன். அவர் எப்பவுமே எந்த விஷயத்திலையும் கோபத்தோடு தான் காணப்படுவார். ஆனால் நான் தவறு செய்கிற ஒவ்வொரு முறையும் தேவன் என் மேலே கோவப்படுறது இல்லைங்கிறத என்னோட தலையில ஏற்றுக்கிறதுக்கு எனக்கு அதிக காலம் எடுத்தது. அவர் என்னோட தகப்பனாரை போல பல நாட்கள் தொடர்ந்து என் மேலே கோபமாக இல்லை. நீங்கள் தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்கிற அந்த நொடியில உண்மையிலேயே உங்களுக்கு தேவையான அனைத்து மன்னிப்பும் உங்களுக்காக கொடுக்கப்படுது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பாவத்திலேருந்து மனம் திரும்புதல். அப்படின்னா அதுலேருந்து முற்றிலும் திரும்ப சித்தமாக இருக்கிறது, அதை அறிக்கையிடுறது. தேவன் அதையெல்லாம் மறந்து கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரமாக அதையெல்லாம் தூக்கி எறிகிறாரு. அது அருமையானது. ஒரு வசனம் இருக்கு. அந்த வசனம் சொல்லுது, அவர் தமது நிமித்தமாக நம் பாவங்களை மன்னிக்கிறார். எனக்கு அது பிடிச்சிருக்கு. நம்ம கடையில் எதுவும் வர்றதை அவர் விரும்புறதில்லை. அதனால தான் அவர் மற்றவங்களை நாம மன்னிக்கும்படி சொல்றாரு. அது அவங்களுக்காக சொல்லலை, நமக்காக சொல்றாரு. ஏன்னா நீங்க ஒருவர் மேலே கோபமாக இருக்கும்போது நீங்கள் சந்தோஷமாகவும் உங்கள் வாழ்வை ஆனந்தமாக அனுபவிக்க முடியாது. அது தேவன் நமக்கு கொடுக்குற ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்குற ஈவா இருக்கு. நம்ம ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமா அனுபவிக்கணும்னு அவர் எப்பவும் விரும்புகிறாரு. மேலும் அந்த நாட்கள் சில நேரம் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் தேவனை நம்ப கற்றுக்கணும். இப்போவும் நாம் அப்படிப்பட்ட மனப்பான்மையை குறித்து தான் பார்க்க இருக்கோம். நம்பக்கூடியதான மனப்பான்மையை கொண்டிருத்தல். நீங்கள் உங்கள் நம்பிக்கை எதன் மேலே வச்சுருக்கீங்க? உங்களுடைய நம்பிக்கை வங்கியின் மேலே இருக்கா? உங்கள் நண்பர்கள் மேலே இருக்கா? அரசாங்கத்தின் மேலே வச்சுருக்கீங்களா? அல்லது உங்கள் மேலே நம்பிக்கையாக இருக்கீங்களா? உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் உங்களை கைவிட முடியும். உங்கள் நண்பர்கள் உங்களை கைவிடுவாங்க, அரசாங்கம் உங்களை கைவிட்டுரும், வங்கிகள் மற்றும் பொருளாதார அமைப்புகளுக்கு என்ன நடக்கும்னு நம்ம ஒருத்தருக்கும் தெரியாது.
ஆனா நம்மோட நம்பிக்கையை நாம தேவன் மேல வைக்கலாம். நம்பிக்கை உள்ள மனப்பான்மையோடு வாழ துவங்கிடும்படியா நாம விரும்பணும். ஒவ்வொரு முறையும் நீங்க கவலைப்பட ஆரம்பிக்கும் போது உங்க வாய்களை திறந்து சொல்லுங்க, தேவனே உம்மை நம்பியிருக்கேன். எல்லாரும் அப்படி சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, தேவனே உம்மை நம்புகிறேன். பிசாசு உங்களுக்கு கவலையை கொடுத்து உங்களை வாதிக்க துவங்குற அந்த நிமிஷத்துல அந்த சிந்தையின் நிலையில நீங்க இடைப்பட்டு சொல்ல ஆரம்பிங்க, தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன். ஒரு நாள்ல குறைஞ்சது 100 முறை நீங்க இப்படி சொல்வீங்கன்னாலும் சரி, அவன் உங்களை விட்டு விலகி போகும் வரை, உங்களை விட்டு விடும் வரை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு பயம் வருதோ அப்ப இதை சொல்லுங்க, தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன். நான் பயப்பட மாட்டேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? தேவன் என்னோட பட்சத்தில் இருக்கும்போது எனக்கு எதிராக நிற்பவன் யார்? தேவன் என் பட்சத்தில் இருக்கும்போது நான் யாருக்கு பயப்படுவேன்? உங்களுக்கு தெரியுமா எப்படி கவலை பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும்னா எப்படி தியானிக்கணும்னு உங்களுக்கு தெரியும். நாம நம்ம பிரச்சனைகளை தியானிக்கும்படி நமக்கு சொல்லப்படலை, தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே நான் தேவனுடைய வார்த்தையை சத்தமாக பேசுகிற ஒரு உறுதியான விசுவாசி. மேலும் ஒரு போதகனா ஒரு பிரச்சனையில இருக்கிற எல்லாருக்கும் நான் நினைக்கிறேன் தேவனிடத்திலிருந்து விசேஷித்த ஒரு பணியை அவங்க பெற்றிருக்கிறாங்க. மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை தேவனுக்கு அர்ப்பணிக்கிறத பார்க்கறதுல நான் மன மகிழ்ச்சி அடைகிறேன். அதுதான் முக்கியமான காரியம். ஆனா என்னுடைய இருதயத்துல எப்பவுமே இருக்கிற ஒரு காரியம், தேவன் என்ன அழைத்த ஆரம்ப நாட்கள்ல போதிக்கும்படி நான் விரும்பினேன். மக்கள் இயேசு தங்களுக்காக மரித்து அவங்களுக்கு கொடுத்த அந்த வாழ்க்கையை எப்படி சந்தோஷமா அனுபவிக்கிறதுன்றதை தெரிஞ்சுக்க உதவும்படி விரும்பினேன். அவங்க உண்மையா வளர்ந்து முதிர்ச்சி அடையணும். ஏனோ தானோன்னு சபைக்கு போகிறதும் திரும்ப வீட்டுக்கு போகிறதும் ஒருபோதும் மாறாமல் மறுபடியும் சபைக்கு போகிறது, திரும்ப வீட்டுக்கு போகிறது, சபைக்கு போகிறது, வீட்டுக்கு போகிறது, அப்படி இல்லை. தேவன் என்ன மாற்றி இருக்காரு. ஆமாம், தேவன் இந்த 57 வருஷங்களில் 20லேருந்து 25 வெவ்வேறு விதமாக வெளிப்பட்ட பெண்களை திருமணம் செஞ்சிருக்காரு. ஏன்னா நான் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கேன். தேவனோடு நடக்க ஆரம்பித்தது முதல் உங்களை எத்தனை பேர் உங்களை நடக்கிற மாற்றங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. இயேசுவுக்கு ஒரு மனப்பான்மை இருந்தது. பிலிப்பியர் 2:5 கூறுகிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்த தாழ்மையை குறித்ததான அதே மனப்பான்மை, அதே நோக்கம், அதே எண்ணம் உங்களுக்குள்ளும் இருப்பதாக. தாழ்மைக்கு அவரே உங்களுக்கு முன் உதாரணமாய் இருப்பாராக. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த தாழ்மையை பெறுவதற்கும் தேவன் மேல நம்பிக்கையா இருக்கிறதுக்கும் அதிக தொடர்பு இருக்கு. 1 பேதுருவில் சொல்லப்பட்டிருக்கு, ஆகையால் ஏற்ற காலத்திலேயே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள்.
அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். நீங்க இந்த ரெண்டு வசனங்களும் ஒன்னா சரியா இருக்குன்றது புரிஞ்சுக்கோங்க. ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கீர்கள். அவர் உங்களை விசுவாசிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இங்க உங்க கவலைகளை வைக்கிறதுக்கும் தாழ்மைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? சரி, நான் கவலைப்படுற வரைக்கும் என்ன நானே பார்த்துக்க முடியுன்ற பிரச்சனைகள் எனக்கு தீர்வு காண முடியும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா என்ன நான் தேவனுடைய பலத்த கரத்துக்கு கீழே தாழ்த்தும் போது என்ன சொல்றேன்னா, என்னால இது முடியாது, என் கவலைகளை உன்மீது நான் வைக்கிறேன், நீர் எனக்காக இவற்றை பார்த்துக் கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். நம்மை நாமே பராமரிப்பதை நிறுத்தாத வரைக்கும் தேவனால நம்ம பராமரித்து நடத்த முடியாது. ஆமென். அதாவது நான் முற்றிலுமா தேவனை நம்புறதுக்கு எனக்கு உதவியா இருந்த காரியங்கள்ல ஒன்று, எனக்கு என்ன தெரியும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டது. எனக்கு தெரியும் அவர் என்ன நேசிக்கிறாருன்னு. 1 யோவான் சொல்லுது, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். அந்த பூரண அன்பு தான் தேவன் நமக்காக வச்சிருக்கிற அவருடைய அன்பாக இருக்கிறது. அவர் ஒருவர் மாத்திரமே நம்மை பூரணமாக அன்பு கூறுகிறார். அவர் நம்மளை எவ்வளவாக நேசிக்கிறாருங்கிறத நம்ம தெரிஞ்சிருந்தா அவர் நம்மளை பார்த்துக்குவாரு, பராமரிப்பாருங்கிறதையும் நம்ம தெரிஞ்சிருப்போம். ஒருவேளை அவர் நம்ம எதிர்பார்க்கறதை நம்ம விரும்பும்படி நம்முடைய நேரத்தில் செய்யாம இருக்கலாம். ஆனா தேவன் உங்களை ஒருபோதும் விட்டு விட மாட்டார். அவர் உங்களை பார்த்துக்குவாரு. நீங்க ஒருவேளை சொல்லலாம், ஒரு நிமிஷம் தேவனே ஏற்கனவே என்னை கைவிட்டுட்டாரு, ஏன்னா நான் இதை எதிர்பார்த்தேன், இல்லை இது வேணும் அது வேணும்னு கேட்டேன், எதுவுமே நடக்கல. நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம பெற்றுக்கொள்வது ஒரு பொருட்டல்ல. நீங்க இன்னும் இங்கேயே இருக்கீங்க, அப்படித்தானே? எனவே தேவன் உங்கள் வாழ்க்கையில செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆமென். சில நேரங்களில் நமக்கு தேவையான காரியங்களை நமக்கு எது சிறப்பா இருக்குன்றதை நம்ம நினைக்கிறோன்றதோட அடிப்படையில் அதுக்காக ஜெபிக்கிறோம். ஆனா தேவனுக்கு எது சிறந்தது அப்படின்னு தெரியும். தேவன் உங்களை விட புத்திசாலின்னு உங்களை எத்தனை பேர் நம்புறீங்க? ஆனா 1 யோவான்ல அதிகாரம் 4 வசனம் 16 நினைக்கிறேன், விரிவாக்க வேதம் எப்படி சொல்லுது? இது எனக்கு வாழ்க்கையை மாற்றுகிற காரியமா இருந்தது. அதாவது பலதரப்பட்ட நேரங்களில் நீங்க ஒரு குறிப்பிட்ட வசனங்களை கடந்து வரும்போது அது உங்களுக்கு திடீர்னு பிரகாசத்தை தரும். அது வந்து உங்களை பிடிச்சிக்கிற மாதிரி தெரியும். அது மற்றவங்களுக்கு அர்த்தத்தை ஏற்படுத்தக்கூடியதா இல்லைனாலும் உங்களுக்கு அது வாழ்க்கையை மாற்றக்கூடியதா இருக்கும். விரிவாக்க வேதாகமத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கான தேவ அன்பை குறித்து விழிப்புணர்வும் உள்ளுணர்வும் உள்ளவர்களாயிருங்கள். உள்ளுணர்வும் விழிப்புணர்வும். இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, என்னுடைய இதயத்துல தேவன் வைத்த காரியம் என்னன்னா, உன்னுடைய வாழ்வில் என்னுடைய அன்பை பார்க்க தொடங்கிடு. தேவன் என்னை நேசிக்கிறதை நான் பற்றிக்கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய இருதயத்தில் இருக்கிற காரியங்களை அவர் மாத்திரமே தெரிஞ்சிருக்காரு. ஆகவே அதை அவர் செய்யும்போது அவரை பிடிக்க நான் பார்க்கிறேன். அனுதினமும் தேவன் பல விதங்களில் உங்களுக்கான அன்பையும் கரிசனையையும் உங்களுக்கு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காரு. ஆனா நாம் அதை இழந்துடுறோம். காரணம், அது எதிர்பாராம வந்தது அல்லது தற்செயலா நடந்ததுன்னு நினைக்கிறோம், அல்லது என்ன நினைக்கிறோம்னு நமக்கே தெரியறதில்ல. ஆனா தேவன் நம்மை அணுகுகிறார். நான் கற்றுக்கொண்டேன், அதாவது தேவன் ஜனங்கள் மூலமா கிரியை செய்கிறாரு. இன்னொன்னையும் கத்துக்கிட்டேன். ஒருத்தர் என்னை பாராட்டும் போது தேவன் அவங்கள பயன்படுத்துறதுக்காக நான் அவங்கள வாழ்த்துறேன். ஆனா தேவன் அவங்க மூலமா பேசுறதாகவும் என்னை உற்சாகப்படுத்துறதாகவும் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு மேல உடைஞ்ச காலோடும் மற்றொரு காலில் நரம்பு பிரச்சனையால் ஏற்பட்ட ரத்த கட்டியினாலையும் கீழே விழுந்தது நிமித்தமாக என்னோட முதுகு பகுதியில் ஏற்பட்ட காயத்தாலையும் அதிக வேதனைக்கு உள்ளானேன். ஆனால் ஒன்று, தேவன் நான் செய்ய வேண்டிய சகலத்தையும் என் மூலமாக செஞ்சாரு. இன்னமும் நான் இங்கே இருக்கேன். ஆனால் என்னோட கணவர் என்கிட்ட இப்படி சொன்னார். அவர் வந்து அப்படியே அவரோட கழுத்தை என் மேலே போட்டு எப்படி சொன்னாருன்னா, உன்னோட முதுகு பிரச்சனை இனிமே கடந்து வந்த எல்லா பாதைகள்லையும் உன்னுடைய நல்ல மனப்பான்மையை குறித்து பார்க்கும்போது நான் உண்மையாவே உன்னை பற்றி பெருமைப்படுறேங்கிறத சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார். அல்லது அது தேவனிடமிருந்து வந்த பாராட்டை போல நான் எடுத்துக்கிட்டேன். தேவ் என்னை பாராட்டும் போது நான் அதை ஏற்றுக்கிறேன். ஆனாலும் தேவனே அதை சொன்னாருன்னு நான் நம்புகிறேன். ஹே ஜாய்ஸ், உனக்கு இருக்கிற நல்ல மனசுக்கு நான் உன்னை பற்றி பெருமைப்படுறேன். எவ்வளவு அதிகமாக தேவன் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்கிறாருங்கிறத நீங்கள் பார்க்குறீங்களோ அவ்வளவாக அவர் கூட நான் கொண்ட உறவு நெருக்கமானதாக இருக்க போகுது. மேலும் அவர் மேலே நம்பிக்கை வைக்கிறதும் உங்களுக்கு எளிமையானதாக மாறிடும். சின்ன சின்ன காரியங்களுக்கு மாத்திரம் இல்லை, பெரிய காரியங்களுக்காகவும் நம்புவீங்க. தேவன் உங்களை மூடி இருக்காரு. ஆமென். அது மட்டும் இல்லை, ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், என்னையும் பாராட்டுற ஒரு கணவன் எனக்கு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. ஒன்று தெரியுமா, இது எங்கள் வீட்டில் தினமும் நடக்கிற ஒரு நிகழ்வு இல்லை. ஆனால் ஒருவேளை நீங்கள் ரட்சிக்கப்படாத ஒரு நபரை திருமணம் செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது நல்லா இருக்கலாம். ஆனால் என் கணவர்கிட்டேருந்து எப்போவுமே நான் பாராட்ட கேட்டது கிடையாது. அதை பற்றி நீங்கள் கசப்புணர்வு அடைய வேண்டாம். தேவன் யாரை பயன்படுத்த விரும்புகிறாரோ பயன்படுத்தட்டும். சில நேரங்களில் ஒரு நபர்கிட்டேருந்து நம்ம ஒன்று எதிர்பார்ப்போம். ஆனால் தேவன் அவங்கள நமக்கு கொடுக்க அனுமதிக்கிறது இல்லை. நம்ம தேவனை நம்பினா நமக்கு கொடுப்பாருன்னு விசுவாசிச்சா கண்டிப்பாக கொடுப்பாரு. நீங்கள் எனக்கு தருவீங்கன்னு உங்களை நம்புறதும் அதோடு எனக்கு நீங்கள் தராத போது உங்கள் மேலே நான் கோவப்படுறதும், இதுக்கு மாற நான் தேவன் தருவாருன்னு சொல்லி அவரை நம்புறதும், அவர் யார் மூலமாக கிரியை செய்ய விரும்புகிறாரோ அவர் மூலமாக கிரியை செய்வார் நம்புறது அவசியம். ஆக தேவன் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுறத நம்பிக்கையோடு நீங்கள் பார்க்க துவங்கும்படியா நான் விரும்புகிறேன். ஆமென். எனக்கு தெரியும் நான் தேவனுக்காக வேலை செய்கிறேன். மேலும் வேதாகமம் சொல்கிறது, கர்த்தருக்குள் நம்முடைய உழைப்புகளை ஒரு நாளும் அவர் மறப்பதில்லை. நான் நம்புறேன், எனக்கு என்ன தேவையா இருக்கோ தேவன் எனக்கு அதை நிச்சயம் தருவார். ஒரு நபர் மூலமா அது எனக்கு அவரால் தர முடியலனாலும் இன்னொருத்தர் மூலமா நிச்சயம் தருவார். ஆனா தேவன் ஜனங்களை பயன்படுத்துறாரு. அவர் உங்களை பயன்படுத்த நீங்க அனுமதிக்கணும்.
உங்க இருதயத்தில் தோன்றுகிற காரியங்களுக்கு கவனம் செலுத்துங்கள். கடந்த வாரம் ஒரு நாள் எனக்காக வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு பெண்மணியை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். அவங்களுக்கு சுமார் 10 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க. நான் தொடர்ந்து அவங்கள பற்றி சிந்திச்சுக்கிட்டு இருந்தேன், யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் யோசித்தேன், நான் ஒருவேளை அவங்கள அழைக்கணும். தொலைபேசியில் அழைச்சேன், அவங்க எனக்கு பதிலளிக்கலை. மாறா மெசேஜ் பண்ணி, இப்போ நான் அவசர சிகிச்சை அறையில் இருக்கேன், காலையில் விழுந்துட்டேன், என்னோட முன்கையெல்லாம் உடஞ்சிருச்சுன்னாங்க. சரி, அந்த நேரத்தில் தேவன் என்னை பயன்படுத்தி நாங்கள் அவங்கள நேசிக்கிறதையும் அவங்களுக்காக ஜெபிக்கிறோங்கிறதையும் தெரியப்படுத்த விரும்பினார்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இதே விதமாக தேவன் உங்களையும் மற்றவங்களுக்கு ஊழியம் செய்யும்படி பயன்படுத்த விரும்புகிறாரு. மற்றவங்களுக்கு நீங்கள் ஊழியம் செய்யணும்னு தேவன் விரும்புகிறாரு. தேவன் எப்படி காரியங்களை செயல்படுத்துறாருன்னு நினைக்கிறோன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, அவர் ஜனங்கள் மூலமாக கிரியை செய்கிறாரு. ஆமென். தேவனை நம்புங்கள். உங்கள் நம்பிக்கையை தேவன் மேலே வைங்க. தேவன் மீது நம்பிக்கை வைப்பேன்னு சொல்லிக்கிட்டே அதை தீர்மானிங்க. என்னை மறந்துட வேண்டாம். உங்கள் பாரங்களை வைக்கிறது தாழ்மையை குறிக்குது. அதாவது உங்களால் ஒன்றும் முடியாதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னோ தேவனால கூடுங்கிறத விசுவாசிக்கிறீங்கன்னு காட்டுது. இயேசுக்குள்ளே இந்த நம்புகிற ஒரு மனப்பான்மை இருந்ததுன்னு லூக்கா 22:42-43 சொல்லுது. அவர் கெத்செமனே தோட்டத்தில் இருந்தார். அங்க சுவாரஸ்யமான ஒன்று நடந்தது. இதை பற்றி கடந்த வருஷத்தில் அதிகமான கவனிக்க ஆரம்பிச்சாங்க. 3 முறை அவர் தேவனிடத்தில் இந்த பாத்திரம் என்னை விட்டு விலகக்கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்கிறார். ஒரு முறை இல்லை, 2 முறை இல்லை, 3 முறை. அதாவது அவர் சிலுவைக்கு போக விரும்பல. அவருடைய இயற்கையின் தன்மையில், அதாவது மனுஷகுமாரன் என்ற நிலை, அதை அவர் கடந்து செல்ல விருப்பப்படலை. ஆனாலும் அவர் என்ன வேணும்னு விரும்பினாரோ, என்ன வேணும்னு நினைச்சாரோ, அதை விட தேவனுக்கு கீழ்ப்படிகிறது முக்கியம்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அடுத்த சில நிமிஷங்களுக்கு கீழ்ப்படிதல் உள்ள மனப்பான்மையை கொண்டிருப்பதன் முக்கியத்துவத்தை பற்றி சில காரியங்களை நம்ம பார்க்க இருக்கோம். ஆனால் நீங்கள் ஒரு காரியத்தை தெரிஞ்சுக்கும்படி நான் விரும்புகிறேன். என்னன்னா, அவர் சொல்றாரு, பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உன்னுடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்றார். இங்கு அவர் என்ன சொல்கிறார்? நான் இதை செய்ய விரும்பவில்லை, ஆனால் அணுவை நம்புகிறேன். நீர் என்ன தீர்மானிக்கிறீரோ அதுல எனக்கு சம்மதங்கிறாரு. நம்மால் அப்படி சொல்ல முடியுமா? நாம இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வந்து அவர்கிட்ட, தேவனே இதுதான் எனக்கு வேணும், அல்லது இதைத்தான் நான் செய்ய விரும்புகிறேன், ஆனா இது நான் நினைக்கிற விதத்தில் நடக்கலைனாலும் நீங்க என்னை பார்த்துக்குவீங்க நம்புறேன்னு சொல்லலாமா? தேவன் உங்களை பார்த்துக்கிறதுக்கு நீங்க அனுமதிப்பீங்கன்னா உங்களோட வாழ்க்கை எவ்வளவு அருமையா இருக்கணும் உங்களுக்கு தெரியுமா? மற்றவங்க மேல கோவப்படுறதை நீங்க நிறுத்தணும். ஏன்னா அவங்க அதை செய்யவே இல்லை.
சரி, என்னோட முதலாளி எனக்கு இன்னும் அதிக சம்பளம் கொடுக்கணும், எனக்கு உயர்வு தர்றதுக்கு தகுதியுடையவன், அதனால் அவர் மேலே நான் கோவப்படுறேன். ஒவ்வொரு நாளும் என்னோட மதிய உணவு வேளையில் என்னோட வேலை ஸ்தலத்தில் தவறான காரியங்களை நான் பேச போகிறேன். உங்களுக்கு வர்ற ஆசீர்வாதத்தை நீங்களே என்னென்னைக்கும் தடை செய்ய போகிறீங்க. தேவன் உங்களுக்கு தயவு பாராட்டணும்னு ஜெபிங்க. நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், உங்கள் முதலாளி செய்ய வேண்டிய காரியத்தை செய்யும்படி அவரால் செயல்படுத்த முடியலன்னா வேறொரு இடத்துல ஒரு சிறந்த வேலையை அவர் உங்களுக்கு கொடுப்பாரு. அல்லது உங்கள் முதலாளி அந்த இடத்த விட்டு அகற்றிட்டு வேறொரு முதலாளி அங்கே வைப்பார். தேவனிடத்தில் உங்களுடைய ஆசீர்வாதத்தை உங்ககிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு வழிகள் இல்லாமல் இல்லை. இதை தெரிஞ்சுக்க எனக்கு நேரம் எடுத்தது காரணம், நான் வளர்ந்து வந்த விதத்தில் எனக்காக ஒரு காரியத்தை செய்யறதுக்குன்னு எனக்கு யாருமே இருந்ததில்லை. நான் எப்போவுமே என்ன நானே சிறு வயது முதல் பார்த்துக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தேன். குறிப்பாக எந்த ஆணையும் நம்பினது கிடையாது. ஏன்னா நான் ஆண்களினால வெகுவாக காயப்படுத்தப்பட்டேன். நான் 18 வயசாக இருக்கும்போது முதல் திருமண வாழ்க்கையில் நான் சந்தித்த நபர், அது எனக்கு 5 வருடங்கள் இருண்ட காலமாக காணப்பட்டது. அதுக்கு மேலே நான் ஏற்கனவே 18 வருஷம் அப்படி பாதிக்கப்பட்டிருந்தேன். அந்த நபர் எப்போவுமே மற்ற பெண்களோட ஊர் சுற்றிக்கிட்டும் கொலை கொள்ளைகளை ஈடுபட்டுட்டும் வந்தான். இறுதியாக நான் அவனை விவாகரத்து செஞ்சேன். எனக்கு கருகலைப்பு உண்டானது. இறுதியாக எனக்கு ஒரு பிள்ளை பிறந்தது. அந்த நேரத்தில் அவன் வேறொரு பெண்ணோடு நான் இருந்த இடத்துலேருந்து 2 பிளாக் தள்ளி அவளோடு வசிச்சுட்டு வந்தான். எல்லார்ட்டையும் அந்த குழந்தை அவனோடது இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்தில் ஆண்களை நம்புறது எனக்கு ரொம்ப கடினமாக காணப்பட்டது. ஏன்னா டேவ் தன்னை திருமணம் செஞ்சுக்கும்படியா, அதாவது நாங்கள் 5 முறை மட்டுமே டேட்டிங் போயிருக்கோம். அப்போ அவர் தன்னை திருமணம் செஞ்சுக்க கேட்டார். நான் அதை பரிந்துரை செய்கிறது கிடையாது. ஆனால் எங்களுக்கு அது சரியாக அமைஞ்சுது. நான் எப்பவும் அவர்கிட்ட சொல்கிறது உண்டு, அவருக்கு கிடைக்க போகிற காரியத்தை கண்டறியறதுக்கு முன்னாடி துரிதமாக அவர் என்னை திருமணம் செஞ்சுக்கணும். ஏன்னா நான் ரொம்ப குழப்பத்தோடு காணப்பட்டேன். நான் பலமுறை அந்த சம்பவங்களை சொல்லியிருக்கேன். ஆனால் அப்போது டேவுக்கு வயசு 26, எனக்கு 23. அவர் ஆவியில் நிறைஞ்ச ஒரு கிறிஸ்தவராக இருந்தார். தேவனை நேசிச்சார், மனைவிக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருந்தார். கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததுங்கிறத விசுவாசிக்கிறவராக இருந்தார். அவர் என்னை சந்திச்சப்போ 3 பேரோடு பழகிட்டு இருந்தார். அவரும் தேவன் ஒருத்தரை கொண்டு வந்து அவர் மடியில் போடுவாருன்னு சொல்லி வெறுமையாக உட்காந்துக்கிட்டு இருக்கல. அவர் வெளியில போய் சுற்றிலும் தேட ஆரம்பிச்சார். அவர் ஒரு ஜெபத்தை செஞ்சார். நிச்சயமா அந்த ஜெபம் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்பட்ட ஜெபமா இருக்கணும்னு நான் நம்புறேன். உண்மையிலேயே அவர் என்ன செஞ்சாருன்னா அவருக்கே தெரியல. ஆனால் தேவன்கிட்ட அவருக்கு ஒரு மனைவியை கொடுக்கும்படி அவர் கேட்டப்போ அவர் சொன்னது, அந்த நபர் தேவையுள்ள ஒருவராக இருக்கட்டும்.
உங்களை யாராவது திருமணம் செஞ்சுக்க போறவங்க தேவையோடு இருக்கிற ஒரு நபரை எனக்கு தாரோன்னு சொல்லி தேவனிடத்துல கேட்டதுண்டா? பூரணமான ஒரு மனிதன் வேணும்னு சொல்லியே நீங்க ஜெபிச்சிருப்பீங்க. ஆமென். எங்களுக்கு திருமணமாகி 3 வாரங்கள் கழிச்சு அவர் என்னை பார்த்து கேட்டாரு, உனக்கு என்ன பிரச்சனை? நான் கேட்டேன், எனக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு தான் இப்போ பிரச்சனையா? எங்களுக்கு திருமணமானது 1967, மேலும் 1976 நான் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட அந்த நாட்களில் அவங்க கரிஸ்மேட்டிக் அபிஷேகம் ஊற்றப்படுதல் என்பார்கள். நான் வாழ்க்கையில் கற்றுக்க ஆரம்பித்தேன். அப்போ பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களுக்கு கீழ்ப்படிஞ்சு இருக்கணுன்ற வசனத்தை பார்த்தப்போ நான் யோசித்தேன், இங்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. எனக்கு ஞாபகம் இருக்குது, தேவன்கிட்ட சொன்னார், ஏன் நீ எப்போவுமே என்னை ஒரு சத்ரு மாதிரியே பார்க்குற? நான் நினைக்கிறேன் அப்போ என் மனசில் இருந்த காரியம் இதுதான், ஆண்கள் என்னோட எதிரிகள். தேவ் அவரை நான் திருமணம் செஞ்சுக்க கேட்டப்போ அவர் என்னை நேசிக்கிறதா என்கிட்ட சொன்னார். என்னால் அந்த வார்த்தையை திரும்பி சொல்லக்கூட முடியலை. ஏன்னா அன்பு செலுத்தப்படுதல்னா என்னன்னு எனக்கு தெரியாது. என்னை நேசிக்கிறேன்னு சொன்னவங்க எல்லாருமே என்னை காயப்படுத்தினவங்களா இருக்காங்க. நீங்கள் காயப்பட்டிருக்கீங்க, அதில் நான் மட்டும் தனி இல்லை. இங்கே நான் என்ன பேசுகிறேன்றதை உங்களை பலர் நிச்சயமாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆகவே சில நேரங்களில் நீங்கள் அதிகமாக காயப்பட்டிருக்கும் போது நம்பிக்கை வைக்கிறது கடினமாக காணப்படும். குறிப்பாக ஜனங்கள் மேலே நம்பிக்கை வைக்க முடியாது. அதை பற்றி நாம் கொஞ்சம் பேச முடியிருக்கோம். ஏன்னா எல்லாருமே காயப்படுத்தக்கூடியவங்கன்றதான பார்வையோடு வாழறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அது கொடுமையானது. எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு முறை தேவன் நான் ஒரு காரியத்தை செய்யும்படி விரும்பினாரு, அதை நான் செய்ய விரும்பலை. அப்போ தேவன் நான் அவரை நம்பும்படியா, அவருக்கு கீழ்ப்படும்படியா என்னோட கூட இடைப்பட்டாரு. நான் தேவன்கிட்ட சொன்னேன், நான் கடந்து வந்த காரியங்களை பார்த்தும் கூட எப்படி நான் அவரை நம்பும்படி என்கிட்ட எதிர்பார்க்குறீங்க? அப்போ தேவன் என்னோட இருதயத்தில் நீ அவனை நம்பும்படி உங்ககிட்ட சொல்லலை, அவரோட சேர்ந்து என்னை நீ நம்பும்படியா நான் கேட்குறேன்னாரு. இப்போ நீங்கள் ஜனங்களுக்கு உங்களோட இதயத்தை கொடுத்தா நீங்கள் ஒருபோதும் காயமடைய மாட்டீங்கன்னு நான் சொல்லலை. அப்படி நீங்கள் செஞ்சா உங்களுக்குள்ளாக சுகம் அளிக்கிறவர் வாசமாக இருக்கிறார்.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.